கிரகண காலங்களில் துளசி பறிக்க கூடாது. அது சூரிய கிரகணமாக இருந்தாலும் சந்திர கிரகணமாக இருந்தாலும் கிரகண நேரம் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்கல்ல, அந்த நேரம் முழுக்க நாம் துளசி பறிக்க கூடாது. அன்னைக்கு நமக்கு வேணுங்கிற துளசியை நாம கிரகண நேரத்திற்கு முன்பாகவே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால முதல்ல கிரகண காலம் ஆகாது. அடுத்து அமாவாசை, பௌர்ணமி, இது இரண்டுமே நாம் துளசி பறிக்க கூடாது. அதற்கப்புறமா கிழமைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வெள்ளி, இந்த நான்கு நாட்களிலேயும் நாம் துளசி பறிப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. பொதுவா மற்ற எல்லா கிழமைகளிலேயும் மதிய நேரத்திற்கு மேல் துளசி பறிக்க கூடாது. மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மணினா எத்தனை மணின்னு கேட்பீங்க, அதனால நான் அதையும் சொல்லிடுறேன். மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல துளசி பறிக்க கூடாது. மாலை நேரத்துல கண்டிப்பா பறிக்க கூடாது. விளக்கு வச்சதுக்கு அப்புறமா பறிக்க கூடாது அப்படிங்கிறது.